Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. இன்றைக்கி என்னோடய வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான ஃபிஷ் கிரேவியும் prawn thokku தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் கிரேவி தான் பண்ண போகிறேன். அதோட ரெசிபிஸ் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதை நான் எப்படி பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிஷ் கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து புளியை கரை கரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு எலுமிச்சை பழம் சைஸில் நான் புளி எடுத்திருக்கேன். அதில் வந்து தண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்திருக்கேன், அதை கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம் எண்ணெயிலேயே. இப்போ ஒரு ஏழு எட்டு பூண்டு எடுத்துக்கலாம், அதையும் வெங்காயத்தோடையே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கிளறி எடுத்துக்கலாம். வெங்காயத்தோட கலர் வந்து கொஞ்சம் மாறினாலே போதும். இதில் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பைசஸ் நம்ம சேர்த்தணும். இப்போ என்ன சேர்க்குறேன்னு பாருங்கள். கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கிறேன், மிளகு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் கிளறுனா போதும், அவ்வளோதான். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கிளறி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் இதிலே சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ நல்லா கிளறுங்க. கொஞ்சம் வெங்காயத்தோட கலர் மாறின உடனே இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சைஸில் பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும், ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணணும். ஸோ தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவோட ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் அந்த பிளெண்ட் பண்ண வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதுலேயே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கி தான் அரைச்சிருக்கோம். ஸோ ஒரு ஒரு ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் மசாலா கொதி வந்த உடனே கரைச்சி வச்சுருக்க புளியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிளாஸ் ஒன்றரை கிளாஸ் அளவு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா மசாலா வந்து கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். ஸோ அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் கிரேவி டைப்பில் வேணும். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். அப்படி இல்லைன்னா ஒரு அரை கிளாஸ் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ பாருங்கள், மசாலா வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கிலோ ஃபிஷ் எடுத்திருக்கேன். போன்லெஸ் ஃபிஷ் தான் வாங்கிட்டு வந்தார். ஸோ இப்போ அதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா நல்லா கொதி வந்த உடனே அதில் ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கலாம். எல்லா ஃபிஷ்ஷுமே பாருங்கள் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஏழு நிமிஷம் கொதி வந்தாலே போதும். ஏன்னா ஃபிஷ் வந்து அதிக நேரம் கொதிக்க வேணாம், ஏன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். ஸோ ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸில் கொதி வந்தாலே போதும், நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக டேஸ்டான ஃபிஷ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்களேன், பார்க்கவே சூப்பராக இருக்குது. அந்த சைடில் பாருங்களேன், எண்ணெய் எண்ணெய் ஃபுல்லாக மிதந்துட்டு வந்திருக்கு. ஸோ டேஸ்டான நம்மளோட ஃபிஷ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் வீட்டில் பண்ணி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், ஃபிஷ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்களேன், பார்க்கவே டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா ருசித்து சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் நம்ம எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லை, எல்லாம் சிம்பிளான மெத்தடில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சம் கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கொஞ்சமாக வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ ஒரு சின்ன பெரிய சைஸில் வெங்காயத்தை எடுத்துருக்கேன், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ரெண்டு பச்சை மிளகா அதையும் இதிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக இதில் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி எடுத்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு ஸ்டே பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதங்கி கொஞ்சமாக அந்த வெங்காயத்தோட கலரும் அந்த இஞ்சி பூண்டு பூண்டு பேஸ்ட்டு சேஞ்ச் உடனே கலர் சேஞ்ச் உடனே இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சைஸில் தக்காளி எடுத்துருக்கேன், பெரிய சைஸ் தக்காளி. அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் வதக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் மசாலா ஆட் பண்ணலாம். கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், லைட்டாக கரம் மசாலா சேர்த்தா போதும். அப்புறம் கொஞ்சமாக பெப்பர் பவுடர். அவ்வளோதாங்க, மசாலா வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா தக்காளி எல்லாமே நல்லா சேரட்டும். அவ்வளோதாங்க. இப்போ நான் கழுவி வச்சுருக்க ப்ரௌன் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். ஏன்னா கொஞ்சம் ப்ரௌன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாயில் ஆகணும். ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விடுவேன். ஸோ லைட்டாக விட்டாலே போதும். அதோட கொதிப்பிலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தண்ணி எல்லாமே சுருண்டும். ஸோ நல்லா கிளறிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு fifteen minutes fifteen to twenty மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளோட ப்ரௌன் தொக்கு ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ஈஸி தாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ப்ரௌன் தொக்கு பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தான், எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேணாம். சில பேர் இதில் வந்து பார்த்திங்கன்னா புளி தண்ணியும் ஆட் பண்ணுவாங்க, பட் நான் ஆட் பண்ணலை. நான் வந்து சிம்பிளான மெத்தடில் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன் மேலேருந்து. ஏன்னா அந்த வாசனை சூப்பராக இருக்கும் அந்த கறிவேப்பிலைக்கும் அந்த ப்ரௌன் தொக்குக்குமே. ஸோ அவ்வளோதாங்க, ப்ரௌன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மறக்காமல் என்னை ச சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.